வீச்சருவா வீசி நேரத்தில், வீசின நேரத்தில் வந்து நிற்கிற நேரத்தில் நீ பத்து பேர்த்துக்கு படம் வெட்டி அந்த இடத்துல கொடுக்குற. மதுரை வீரன் அந்த இடத்துல சுமந்து நின்று உன் இடத்துக்கு அவன் வந்து நிற்பானா, வந்து பேசுவானா, எனக்கு வழியை சொல்லுவானா, நீ நிற்கிற. சரியா? அவன் வருவாப்பா. சரியா? இறங்கி வாயா. உனக்கு பந்தம் கொடுத்தா தான் நீ வருவன்ட்டு இல்லை, நீ கச்சை கட்டி வர்ற நேரமும் இருக்கு. சரியா? இறங்கி வா பார்க்கலாம். இறங்கி வந்து உன் இடத்துல உன்னை முறியடைச்சி உன்னை வேணான்னு தூக்கி வீசி அந்த இடத்துல வந்த நேரத்துக்கும் உனக்கு வர்ற நேரத்துக்கு வெளியே வா பார்க்கலாம். வெளியே நீ வந்தையா நான் இறங்கலாம். இறங்கி வா, வாயா, இறங்கி வா. கனி எடுத்து வையப்பா, கனி எடுத்து வை. சுத்துறதுக்கு கனி வேணும். இறங்கி வா பார்க்கலாம். சட்டுன்னு இறங்கி வா. வா.
சுத்தணுமா?
ஆளா இருக்கு.
என்ன வேணும்? பெரம்பு எடுத்துட்டு வாயா, பெரம்பு எடுத்து கொடு. இறங்கி வா, வாயா, சட்டுன்னு இறங்கி வா. டக்குன்னு கொண்டா பெரம்பு. எடுத்து வா பார்க்கலாம். ஆடி வா. இங்க இங்க வந்த மக்களுக்கு ஒரு வாக்கு சொல்லு பார்க்கலாம். இறங்கி வா. வர்றது யாரு? அவளே அவரே வரலாம். ம் பேர் சொல்லு பார்க்கலாம். ம்
ஆம்.
பேர் சொல்லி நீ பூஜை நடத்துறவனான்னு சொல்ல பார்க்கலாம். உனக்கு அவன் அந்த அரசு பூஜை நடத்துறது சரியா? ஆ சரியான முறையில் நடத்துறாரா? ஆ பேர் சொல்லு பார்க்கலாம். யார் வந்தது? யாரு? ஆ சரிப்பா. இடத்துல நீ கொடுக்குற வாக்கு சத்தியமா? ஆ சொல்லட்டி வந்து நிக்கிறியா? ஆ ஆ ஆ
பக்கத்தில் வருது.
சந்தோஷம் அந்த இடத்துக்கு வந்தது. ஆ உன் இடத்துல நீ கொடுக்குற வாக்குக்கும் உன் இடத்துல கச்சை கட்டி பந்தம் கட்டி அந்த இடத்துல வர நோம்பி முடியல நீ செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்க, செய்யலாமா? அந்த குழந்தை உடம்புல வந்து இறங்கி நீ கச்சை கட்ட வைப்பையா? அது உனக்கு கொடுக்குற பூஜை சத்தியமா? ஆ காய் சுத்தி போடப்பா. எடப்பா டக்குன்னு.
சுத்தி போடுங்க.
ஓ அரசனுக்கு அந்த த அந்த மதுரை வேற அந்த மதுரை அவருக்கு சுத்தப்பா
பிடிங்க.
வர்றதுக்கு உண்டான வாக்கு கொடுத்துருக்கேன். சரியா? அது அந்த இடத்துல பூஜை நடத்தும் போது உங்கள் கோயில் திருவிழா அன்னைக்கு அது கச்சை கட்டி நிற்கும். அது கொடுக்குற ஒரு பத்து பேத்துக்கு வாக்கு கொடுக்கும். பத்து பேத்து வாக்கு பொண்ணான வாக்குக்கு அந்த இடத்துல நிற்கும். சரியா? அதை பிடிச்சிக்கோ. உன் குழந்தைக்கு அதை குடிக்க கொடு. சரியா? நினைக்கிறதுக்கு அந்த அரசனை மனம் முடிச்சு வைக்கிறதுக்கு உண்டான வழி இருக்குது. நல்லபடியாக மனம் முடிச்சு வைக்கலாம். சரியா? பேச்சுவார்த்தைக்கும் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். வாய் திறந்து எந்த இடத்துலையும் சரியான முறையில் பேசி வரணும். சரியா?
சாமி வச்சிருந்தது எல்லாம் எடுத்து அதெல்லாம் எடுத்து.
எடுத்தாச்சப்பா, சுத்தம் பண்ணியாச்சு. சரியா? வந்த இடத்துலேருந்து சரி பண்ணி கொடுத்தாச்சு. ஆ, போகலாம்.